திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அண்ணா பேசாதண்ணா, பேசாதீங்கண்ணா. திமுகவுடைய மேயர் இங்க இருக்கிறாங்க. தினமும் ஒரு மாநகராட்சிக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய குப்பையை கொண்டு போய் பக்கத்து கிராமத்துக்கு தட்டி கேட்டோம்னா அவங்களை கைது ஜனநாயக முறையில நம்ம போராட்டம், மக்கள்கிட்ட பேசணும்னா அதுக்கும் அனுமதி இல்லை. போன டைம் கேட்ட பொழுது
அது யார் ஆடியோ?
காவல்துறை அனுமதி கொடுக்கல, நான் வரலீங்க.
ஐயோ ஹரி,
ஆனா இந்த டைம் மறுபடியும் நாம கேட்டோம், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், மக்களோடு இருக்கணும், அனுமதி கொடுங்க. அனுமதி மறுத்தது மட்டுமல்ல, ஒரு ஒரு இடத்துலயும் போய் அவங்க வீட்டுல கைது பண்றது. உதாரணத்துக்கு என்னைய கோயம்புத்தூர் வீட்டுல வீட்டு சிறையில வைக்கிற ஒரு டீம் வந்துச்சு.
நம்ம மைக் இல்லைண்ணா.
என்னுடைய அப்பா KMCH இருக்கிறாங்க, அட்மிட் ஆயிருக்கிறாரு. அவரை பார்க்க போனேன், அங்கேயும் காவல்துறை வருது. அங்கிருந்து இங்க வந்து உங்களை பார்த்தே ஆக வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். காரணம், கோயம்புத்தூர்ல காலேஜ் பொண்ணை ரேப் பண்ணா 6 மணி நேரம் கழிச்சு பிடிப்பானுங்க. ஆனா மக்களுக்கு இங்க பேசினா வீட்டுலயே வந்து பிடிப்பாங்க. சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு? ஆட்சி யாருக்காக இருக்குது? அதனால இன்னைக்கு நான் காவல்துறைக்கு எச்சரிக்கிறேன், நாளைக்கு காலையிலிருந்து உங்களை வீதியில மட்டும்தான் நாங்க வச்சிருப்போம். நீங்க ஓடிக்கிட்டே தான் இருப்பீங்க. முறையில உங்களுடைய சீருடைக்கு மரியாதை கொடுத்து உங்கள்கிட்ட நியாயமான முறையில் நாங்க டைம் கேட்டோம். நீங்க கட்சிக்காரங்க 6 பேர்த்த கைது பண்ணி 12 செக்ஷன் போட்டு உள்ள வச்சிருக்கிறீங்க. எதுக்கு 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 எது கைது பண்ணீங்க? குப்பையை கொண்டு வந்து ஏன் கொட்டுறீங்க? அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணது கைது. இன்னைக்கு திருப்பூர்ல இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சியினுடைய மேயர் திரு தினேஷ்குமார் எவ்வளவு பெரிய ஊழல் பிரிச்சாலும் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு 50 ரூபா தொடப்பா கட்டைய 450 ரூபாய்க்கு வாங்குறாங்க. இங்க ஊழல் செய்வதற்காகவே இந்த குப்பைய எங்கேயுமே சுத்திகரிக்காம 570 டன் குப்பை எடுத்து அதுக்கு டிரான்ஸ்போர்ட் காரங்கிட்ட கமிஷன். MCC 28 machine இருக்குது இங்க. 23 MCC குப்பை மறுசுழற்சி மையம் 23 மிஷின் வேலை செய்யல, பேருக்கு 5 வேலை செய்யுது. இங்க உருவாகக்கூடிய எல்லா குப்பையும் எவ்வளவு குப்பை நிறைய சேருதோ அவ்வளவு கமிஷன். குப்பை நிறைய சேர்ந்தா தான் வண்டி வாடகை அதிகம், குப்பை நிறைய சேர்ந்தா தான் டன்னேஜ் அதிகம், குப்பை நிறைய சேர்ந்தா தான் வண்டி கிலோமீட்டர் அதிகம். அதனால குப்பைய கமிஷனுக்காகவே அதிகமா இங்க சேர்ப்பது, எந்த இடத்திலும் கூட குப்பைய மறுசுழற்சி செய்வது கிடையாது. கிராமத்துல போய் கொட்டுறது, அங்க மக்களுக்கு கேன்சர்ல இருந்து ஒரு ஒரு நாள் இங்க வரும். அதனால் நாம் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், அரசனுடைய முகமூடியை கிழிச்சு மக்கள் முன்னாடி வைக்கலாம். இதுக்கு நிரந்தர தீர்வு இன்னைக்கு எப்படி மக்கள் எவ்வளவு கோபமா இருக்கிறீங்களோ, நிரந்தர தீர்வு தேர்தல் என்பதை மறந்துடாதீங்க. ஆனா நாளையிலிருந்து நாம் செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு இவ்வளவு பேசுறாங்களே, இந்தியால 10 லட்சம் மக்கள் வாழக்கூடிய நகரம், பெரும் நகரத்துக்கு ஸ்வச்ச பாரத் சர்வே பண்ணாங்க. இந்தியாவிலேயே 10 லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல கடைசி நகரம் மதுரை, 28வது நகரம் கோயம்புத்தூர், 38வது நகரம் சென்னை. அதாவது இதெல்லாம் அசுத்தத்துல. 3 லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல 95 நகரம் எடுத்தாங்க. 94வது நகரம் ஈரோடு, 77வது நகரம் திருப்பூர். இதெல்லாம் இந்தியா முழுவதுமே ஸ்வச்ச பாரத்ல. ஆனா இங்கிருந்த திமுக அரசியல்வாதி நார்த் இந்தியனை பார்த்து வடக்கே வடக்கம்பா இண்டோர் முதல் ரேங்க் வாங்கிட்டு இருக்கிறாங்க. குப்பையை சுத்தகரம் பண்றதுல முதல் ரேங்க் வாங்குறாங்க. நார்த் இந்தியான்னு யாரை கொச்சப்படுத்துறோமோ அவங்க எல்லாம் அவங்க ஊரை சுத்தமா வச்சிருக்கிறோம். யார் வளர்ந்து விட்டோம் என்று சொல்கின்றோமோ நம்முடைய ஊரை குப்பை காடுகளாக மாற்றி இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கமிஷனுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம நியாயமான முறையில நேர்மையான முறையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக அனுமதி கேட்டோம். இடுவாய் கிராமத்துக்கு போயிருக்கணும். கிராமத்துக்கு போற ரோட்டை மறிச்சிட்டாங்க. எங்க போறது? திருப்பூர் நகராட்சி இங்க வந்து மாநகராட்சி எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று இங்க வந்திருக்கிறோம். திருப்பூருக்குள்ள யாரையும் விடல. அதனால் நாளையிலிருந்து காவல்துறையை எப்படி வேலை வாங்கணுமோ அந்த வேலையை நாம செய்வோம். ஏன்னா நம்மை பொறுத்தவரை பெரும் மதிப்பு இருக்கக்கூடியவர்கள் நாம. பெண்கள் பாதுகாப்புக்கு, குழந்தைகள் பாதுகாப்புக்கு காவல்துறை இருக்கணும்னு நினைக்கிறோம். வெறும் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்துக்கு பின்னாடி பின்னாடி சுத்துறதுல நமக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா இன்னைக்கு காவல்துறையில நம்ம கேட்டது ஒரே ஒரு அனுமதி, ஒரே ஒரு அனுமதி கேட்டோம். அவங்க சொல்ற இடத்துல சொல்ற நேரத்துல நீங்க என்ன கண்டிஷன் போடுறீங்களோ நம்ம செய்யறோம். அவங்க போட்ட கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டோம். அப்படி இருந்தும் அனுமதி கொடுக்கல. இதை பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதுதான் ஜனநாயகம். நான் என்ன தப்பு பண்ணேன்? இங்க இருக்கக்கூடிய மக்களோட நிற்பதற்காக வந்தா கோயம்புத்தூர்ல எது கைது பண்ண வர்றீங்க? தந்தைய ஹாஸ்பிட்டல்ல பார்க்க போனா ஹாஸ்பிட்டல் எது கைது பண்ண வர்றீங்க?
போலீஸ் அராஜகம்,
ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்கள் இவங்க ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தா இவங்களை எதுக்கு கைது பண்றீங்க? அப்ப இந்த ஊர்ல சட்டம் ஒழுங்கு இருக்கா, நியாயம் இருக்கா? ஒப்புக்கு சப்பானியா காலேஜ் பொண்ணுங்களை ரேப் பண்றவன் எல்லாம் தைரியமா சுத்திக்கிட்டு இருக்கிறான். பெண்கள் மீது கைது பண்றவன், கை வைக்கிறவன் தைரியமா சுத்திக்கிட்டு இருக்கான். யாருக்குமே கைது கிடையாது. ஆனா நேர்மையா நாணயமா மக்களுக்காக குரல் கொடுத்த யாராச்சும் அப்பாவி வந்தா கை வைக்கிறீங்கன்னா இங்க ஜனநாயகம் இருக்கா, ஜனநாயகம் இல்லையா? இங்க ஆட்சியாளர்கள் மக்களுக்காக இருக்கிறாங்களா, இல்ல ஒரு குடும்பத்துக்காக இருக்கிறாங்களா? இல்ல திருப்பூர் மேயர் ஊழல் செய்யறதுக்காக மட்டும்தான் உட்கார்ந்து இருக்காரா? இல்ல கிராமத்து மக்கள் அவங்களுடைய சுகாதாரம், அவங்க குடிக்கிற தண்ணி, அவங்க வாழக்கூடிய விதம் அதையும் பார்க்கறதுக்காக இருக்கிறாங்க. அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு இவங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறுத்தி இருக்கு. நான் மறுபடியும் ஆர்ப்பாட்டம் செய்யத்தான் போறோம். அது வீடு வீட்டுக்கு ஆர்ப்பாட்டம் இருக்கும். மாநகராட்சி ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக கவுன்சிலர் கூட்டணி கட்சி அவங்க வீடு முன்னாடி இருக்கும். நாமளே குப்பலாரியை கொண்டு வந்து தினேஷ் உங்க வீட்டு முன்னாடி கூட நாமளே கூட கொட்டுவோம். நாளையிலிருந்து தினமும் புதுசு புதுசா நடக்கும். அதுக்கு பொறுப்பு நான் ஏத்துக்கிறேன்.
டக்குன்னு டெலிட் பண்ணி அங்க ஃப்ரேம் வைங்க.
காவல்துறைக்கு இந்த பாடத்தை புகட்டணும். காரணம், ஜனநாயகம் நல்லா இருக்கணும்னா காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியணும், அரசு கொடுக்கக்கூடிய தவறான ஒரு ஆர்டரை ஃபாலோ பண்ணக்கூடாது. அதுதான் மக்களாட்சி. ஆனா அரசு கொடுக்கக்கூடிய தவறான ஆர்டரையும் ஃபாலோ பண்றாங்க. நாளையிலிருந்து நாம் யார் என்பதை அவர்களுக்கு காட்டுவோம். காவல்துறையை நீங்கள் எதிர்த்து யாரும் கோஷப்பட வேண்டாம். நம்மளுடைய சட்டம் காவல்துறையோட கிடையாது. ஆனா காவல்துறை செஞ்ச தவறுக்கு நாளையிலிருந்து நாமளும் சடுகுடு ஆட்டம் ஆடலாம், திருடன் போலீஸ் விளையாட்டு விளையாடலாம். ஒரு முறை உணர்ந்து கொண்டால் அவங்க வீதியிலேயே தான் மக்களுக்காக நம்முடைய குரல், நம்முடைய ஆர்ப்பாட்டம் எப்பொழுதுமே தொடரும். அதனால நீங்க எல்லாரும் இந்த நேரத்துல அமைதியாக பொறுமையா இருங்க. நிச்சயமா இது மாதிரி நடக்காது.
கொடுத்தாரு அப்படியே அவங்க கிட்ட கொடுத்தாரு, எடுத்துக்கோங்க. நம்மளால இருக்காங்க கீழே.
செய்யக்கூடிய அதிகாரம்
அண்ணா பின்னாடி ஆள் இருக்காங்க.
கூட்டாட்சியார் நடத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம். பொறுமையா இருங்க.
லோகோ எதுக்கும் வேண்டாமா? அவன் எங்க பாலாஜி? ஏ ராமசாமி, ஏ ராமசாமி, லோகா வாங்க. ஏ லோகா வாங்கடா டேய். ஏய் இங்க லோகா வாங்க.
ஏய் ராமசாமி, புட்றா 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 புட்றா. டேய் டேய் டேய்.